திருக்குறள் அதிகாரம் 35 துறவு. குறள் யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் அலன். குறள் விளக்கம்: ஒருவன் எந்த எந்தப் பொருளின் மேல் விருப்பம் இல்லாதவனாய் விளங்குகிறானோ அவன் அந்த அந்தப் பொருள்களால் துன்பப்பட மாட்டான். குறள் யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் அலன். குறள் வேண்டினுண்டாகத் துறக்க துறந்தபின் ஈண்டியற் பால பல. குறள் விளக்கம்: ஒருவனை துன்பம் துளைத்தெடுக்காமல் இருக்க எல்லாம் இருக்கும் போதே அவற்றைத் துறந்து விடுவானேயானால் அவன் உலகில் பெறக்கூடிய இன்பங்கள் பலவாகும். குறள் வேண்டினுண்டாகத் துறக்க துறந்தபின் ஈண்டியற் பால பல. குறள் அடல்வேண்டும் ஐந்தன் புலத்தை விடல்வேண்டும் வேண்டியவெல்லாம் ஒருங்கு. குறள் விளக்கம்: ஐம்புலன்களையும் அடக்கி வெல்வதும் அப்புலன்கள் விரும்புகிறவற்றையெல்லாம் விட்டுவிடுவதும் துறவுக்கு இலக்கணமாகும். குறள் அடல்வேண்டும் ஐந்தன் புலத்தை விடல்வேண்டும் வேண்டியவெல்லாம் ஒருங்கு. குறள் இயல்பாகும் நோன்பிற் கொன்றின்மை உடைமை மயலாகும் மற்றும் பெயர்த்து. குறள் விளக்கம்: உடைமை ஏதும் இல்லாதிருப்பது துறவின் இயல்பு. உடைமைகளை வைத்திருப்பதோ ஆசை என்னும் மயக்கத்தை மறுபடியும் தரும். குறள் இயல்பாகும் நோன்பிற் கொன்றின்மை உடைமை மயலாகும் மற்றும் பெயர்த்து. குறள் மற்றுந் தொடர்பா டெவன்கொல் பிறப்பறுக்கல் உற்றார்க் குடம்பும் மிகை. குறள் விளக்கம்: இனியும் பிறப்பது கூடாது என்று பிறப்பையே அறுக்க முயன்றவர்க்கு அவரது உடம்பே அதிகம். நிலைமை இப்படியிருக்க உடம்பிற்கும் மேலான சுமை எதற்கு? குறள் மற்றுந் தொடர்பா டெவன்கொல் பிறப்பறுக்கல் உற்றார்க் குடம்பும் மிகை. குறள் யான் எனதென்னுஞ் செருக்கறுப்பான் வானோர்க் குயர்ந்த உலகம் புகும். குறள் விளக்கம்: நான், எனது என்கின்ற ஆணவத்தை அறவே விலக்கி விட்டவன் வான் புகழையும் மிஞ்சுகின்ற உலகப் புகழுக்கு உரியவனாவான். குறள் யான் எனதென்னுஞ் செருக்கறுப்பான் வானோர்க் குயர்ந்த உலகம் புகும். குறள் பற்றி விடா இடும்பைகள் பற்றினை பற்றி விடாதவர்க்கு. குறள் விளக்கம்: யான், எனது என்னும் இருவகைப் பற்றுகளையும் பற்றிக் கொண்டு விடாதவரை துன்பங்களும் விடாமல் பற்றிக் கொள்கின்றன. குறள் பற்றி விடா இடும்பைகள் பற்றினை பற்றி விடாதவர்க்கு.
குறள் தலைப்பட்டார் தீரத் துறந்தார் மயங்கி வலைப்பட்டார் மற்றை யவர். குறள் விளக்கம்: ஆசைகளை முழுவதுமாக விட்டுவிட்டவரே நல்வாழ்விற்கு முயன்றவர். விடாதவரோ மயங்கி பிறவி வலைக்குள் அகப்பட்டவரே. குறள் தலைப்பட்டார் தீரத் துறந்தார் மயங்கி வலைப்பட்டார் மற்றை யவர். குறள் பற்றற்ற கண்ணே பிறப்பறுக்கும் மற்று நிலையாமை காணப்படும். குறள் விளக்கம்: ஆசைகளை முழுவதுமாக விட்டபோதுதான் பிறப்பு என்னும் கட்டு அறுபடும். விடவில்லை என்றால் பிறப்பு மறுபடியும் தொடரும். குறள் பற்றற்ற கண்ணே பிறப்பறுக்கும் மற்று நிலையாமை காணப்படும். குறள் பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றைப் பற்றுக பற்று விடற்கு. குறள் விளக்கம்: ஆசை ஏதும் இல்லாதவனாகிய இறைவன் மீது ஆசை கொள்க. அவன் மீது ஆசை கொள்வது நம் ஆசைகளை விடுவதற்கே. குறள் பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றைப் பற்றுக பற்று விடற்கு.